ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்த முரளியிலிருந்து பாப்தாதா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரிவைஸ் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இரண்டு அன்று அவ்யக்த பாப்தாதா கூறிய மகா வாக்கியங்கள். விசேஷமாக இன்றைய முரளி பார்த்தீங்கன்னா புது வருடத்திற்காக பாபா வந்து கூறியிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி மூன்று புது வருடத்திற்காக. இன்றைய முரளியின் தலைப்பு, இந்த புது வருஷத்துல அனைத்து பொக்கிஷங்களையும் பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக நீங்கள் ஆக வேண்டும். அப்படி ஆகக்கூடிய விசேஷ தன்மையை வந்து நீங்கள் காட்டுகின்றார் பாபா. அப்போ என்னென்ன பொக்கிஷங்கள் நம்ம இடத்தில் இருக்கின்றனவோ அதை பயன்படுத்தணுன்றார். பயன்படுத்துவதுன்னா என்ன அர்த்தம்? அதை நாம் வெற்றியுடையதாக ஆக்க வேண்டும்ன்றார். அப்படி வெற்றியுடையதாக ஆக்கி வெற்றி மூர்த்தியாக நாம் ஆக வேண்டும். இன்று நவயுகத்தை படைக்கக்கூடியவர், புது வாழ்க்கை வழங்கக்கூடிய வள்ளல் பாப்தாதா புது வருடத்தை கொண்டாட வந்திருக்கின்றார். நீங்கள் அனைவரும் கூட புது வருடத்தை கொண்டாட வந்துள்ளீர்களா அல்லது புது யுகத்தை கொண்டாட வந்துள்ளீர்களா? புது வருடத்தை அனைவரும் கொண்டாடுகின்றார்கள். ஆனால் நீங்கள் அனைவரும் புது வாழ்க்கை, புது யுகம், புது வருஷம் இந்த மூன்றையும் கொண்டாடுகின்றீர்கள் பாப்பா. வெளி உலகத்தில் என்ன பண்றாங்க? அன்னைக்கு புது வருஷத்தை கொண்டாடுறாங்க. நமக்கு பாபா என்ன சொல்றாரு? புது வாழ்க்கை, புது யுகம், புது வருஷம் மூன்றையும் கொண்டாடுகின்றோம் என்று கூறுகிறார். பாப்தாதாவும் மூன்றிற்கும் திருமூர்த்தி வாழ்த்துக்களை வந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார். பாப்தாதா உங்கள் அனைவருக்கும் பொன் உலகத்திற்கான பரிசு கொடுத்துள்ளார். அந்த பொன் உலகத்தில் புது யுகத்தில் அனைத்து பிராப்திகளுமே இருக்கின்றார். நினைவிருக்கின்றதா உங்களுடைய ராஜ்யம் என்று பாபா வந்து கேட்கிறார். எல்லா பிராப்திகளும் நிறைஞ்ச உங்களுடைய ராஜ்யம் உங்களுக்கு நினைவிருக்கா? கிடைக்கவில்லை என்பதனுடைய பெயர் கூட அங்கே இருக்காதுன்றார். இது இல்லை, இது இல்லை, இது கிடைக்கல, அது போன்ற பெயர் ரூபம் கூட இருக்காதுன்றார். அப்படிப்பட்ட பரிசை பாப்தாதாவை தவிர வேறு யாருமே கொடுக்கவே முடியாது. முழு உலகத்துல பாருங்க, யாரேனோ ஏதாவது ஒரு பெரிய பெரிய பரிசை கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்க வேண்டும் எனில் என்ன கொடுப்பாங்க? பெரியதிலும் பெரிய கிரீடம் அல்லது அரியாசனம் கொடுப்பார்கள் என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். பிரம்மாபாவை கூட ஆதியில வந்து குழந்தைகிட்ட வந்து கேட்டிருந்தாராம், ஒருவேளை இன்றைய ராணி கிரீடம் அல்லது அரியாசனம் ஏதேனும் உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா நீங்க போவீங்களா அப்படின்னு பாபா வந்து குழந்தைகிட்ட வந்து கேட்டிருக்காரு பிரம்மா பாபா. இந்த கிரீடம் மற்றும் அரியாசனத்தை வைத்து என்ன செய்ய போகிறோம்? பாபாவை கிடைத்து விட்டார் என்று குழந்தைகள் கூறியிருந்தார்கள். எனவே இந்த பொன் உலகம் என்ற பரிசுக்கு முன்னே எந்த பரிசும் பெரியதாக இருக்கவே முடியாது.
அங்க என்னென்ன பிராப்தி என்பதற்கும் என்று அநேக குழந்தைகள் வந்து கேட்டிருந்தாங்களாம். அந்த பொன்னுலகத்துல வந்து பாபா என்னென்ன பிராப்தி இருக்கும் பாபா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு பாபா சொல்றாரு, பிராப்திகளுடைய பட்டியல் நீண்டதாகும். ஆனா சார ரூபத்துல வந்து சொல்லணும் அப்படின்னா வாழ்க்கையில தேவையான அனைத்து பொருள்களும் கிடைக்கவில்லை என்பதே அங்க இருக்காது. எல்லா பொருளும் கிடைக்கின்றார். நமக்கு வாழ்க்கைக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அது எல்லாமே கிடைக்கும். எனவே அப்படிப்பட்ட கோல்டன் கிஃப்ட் இருக்க அதிகாரி தானே நீங்க. அனைவரும் ராஜா ஆவீங்களா? அப்படியாயின் எத்தனை அரியாசனம் தயார் செய்ய வேண்டியது வரும்ன்றார். எல்லாம் ராஜா ஆயிட்டாங்கன்னா அப்ப எல்லாருக்கும் அரியாசனம் வேணும் இல்லையா? அந்த அரியாசனம் வெறும் அரியாசனமே, அனைத்து பிராப்தி இருக்கும். ஆனால் இந்த சங்கமயுகத்தின் சுயராஜ்யம் அதை காட்டிலும் குறைந்தது அல்லன்றார். இப்பொழுதோ ராஜா தானே நீங்க, பிரஜையா அல்லது ராயல் குடும்பமா என்னவாக இருப்பீங்க? என்னுடைய ஒவ்வொரு குழந்தைகளும் ராஜா குழந்தைகள் என்று ஒரே ஒரு தந்தை தான் மகிழ்ச்சியுடன் கூறுகின்றார். ராஜா தானே, ராஜயோகியா அல்லது பிரஜா யோகியா? இந்த சமயம் அனைவரும் இதய சிம்மாசனதாரி, சுயராஜ அதிகாரி, ராஜா குழந்தைகளாக உள்ளோம் என்ற இந்த ஆன்மீக போதை இருக்கின்றது தானே என்று பாபா வந்து கேட்கிறார். ஏன்னா இந்த சமயத்திற்கான சுய ராஜ்யத்தினால்தான் எதிர்கால ராஜ்யம் பிராப்தியாகின்றது. இந்த சங்கமயுகம் மிக மிக விலை மதிப்பற்ற சிரேஷ்டமானது. குஷி குஷியாக சங்கமயுகத்திற்கு என்ன பெயர் கொடுக்கின்றார்கள்? மகிழ்ச்சியை கொண்டாடும் யுகம். ஏன்? இந்த சங்கமம் போன்று முழு கல்பத்திலையும் கிடையாது என்றார் பாபா. காரணம், பரமாத்மாவின் சந்திப்பிற்கான ஆனந்தம் முழு கல்பத்திலும் இப்பொழுதே உங்களுக்கு கிடைக்கின்றது. அதனாலதான் சங்கமயுகத்திற்கு என்ன பேர் கொடுக்குறாங்க? அதாவது குஷி குஷியாக சங்கமயுகத்திற்கு என்ன பேர் கொடுக்குறாங்க? மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடிய யுகன்றார். சங்கமயுகத்தின் ஒவ்வொரு நாளும் என்ன? ஆனந்தமே ஆனந்தன்றார். மகிழ்ச்சி தானே, குழம்பி விடவில்லை தானே. ஒவ்வொரு நாளும் உற்சவன்றார், அதாவது விழாக்கள். ஏன்னா உற்சாகம் உள்ளது. தன்னுடைய சகோதர சகோதரிகளை பரமாத்மா தந்தையின் உடையவராக ஆக்க வேண்டும் என்ற ஊக்கம் உற்சாகம் இருக்கின்றது. சேவைக்கான ஊக்கம் உற்சாகம் இருக்கின்றது அல்லவா? இதை செய்யணும் இதை செய்யணும் திட்டம் உருவாக்குகின்றீர்கள் தானே. ஏன்னா எதற்கு உயர்ந்த பிராப்தி ஏற்படுகின்றதோ அதை மற்றவர்களுக்கு கூறாமல் இருக்க முடியாது. இந்த சங்கமயுகத்திற்கான பிராப்தி பொன் உலகத்திலும் இருக்கும். இப்பொழுதைய முயற்சியின் பலன் எதிர்கால பொன் உலகமாகும். எனவே சங்கமயுகம் நன்றாக உள்ளதா, சத்தியுகம் நன்றாக உள்ளதா, எது பிடிச்சிருக்கு அப்படின்னு பாபா வந்து கேட்கிறார். சங்கமயுகம் பிடித்துள்ளது தானே.
வெறும் இடையிடையில் மாயா வந்து விடுகிறது என்றார். சங்கமம் பிடிச்சிருக்கு, ஆனாலும் கூட இடையிடையே மாயா வந்து விடுது என்றார். கொஞ்சம் கொஞ்சம் அவ்வப்பொழுது குழப்பம் ஏற்படுகின்றது. அநேக குழந்தைகள் சகஜ யோகத்தை கஷ்டமான யோகமாக ஆக்கிவிடுகிறார்கள். அப்படியாக இல்லை, ஆனால் ஆக்கி விடுகின்றார்கள் என்றார் பாபா. உண்மையிலேயே பார்த்தோன்னா இது ரொம்ப கஷ்டமான யோகம் கிடையாது, சகஜ யோகம்தான். ஆனால் குழந்தைகள் அது போல் ஆக்கிடுறாங்க என்றார். காரணம் என்ன? இடையிடையே மாயா வந்துடுது என்றார். உண்மையில் மிகவும் எளியது என்றார் பாபா. அனைத்து குழந்தைகளும் என்னுடைய பாபா என மிகவும் குஷியோடு கூறுகின்றார்கள். முழு நாளும் என்ன நினைவில் இருக்கின்றது அப்படின்னு பாபா வந்து கேட்கிறார். முழு நாளும் உங்களுக்கு என்ன நினைவில் இருக்கு? எனது என்பது தானே. பாபா மிகவும் சகஜமான யுக்தியை கூறுகிறார். எத்தனை முறை எனது எனது என்று கூறுகின்றார்கள்? முழு நாளில் எத்தனை முறை எனது என்ற சப்தத்தை பயன்படுத்துகின்றீர்கள் எண்ணி பார்த்தார். அதிகமான முறை எனது என்ற சப்தத்தை பேசுகின்றீர்கள். எனது என்ற சப்தத்தை பேசும் பொழுது எனது என்பவர் யாரு? முழு நாளும் என்ன நினைவில் இருக்கின்றது? எனது என்பது தானே. பாபா மிகவும் சகஜமான யுக்தியை கூறுகிறார். எத்தனை முறை எனது எனது என்று கூறுகின்றார்கள்? முழு நாளில் எத்தனை முறை எனது என்ற சப்தத்தை பயன்படுத்துகின்றீர்கள் எண்ணி பார்த்தார். அதிகமான முறை எனது என்ற சப்தத்தை பேசுகின்றீர்கள். எனது என்ற சப்தத்தை பேசும் பொழுது எனது என்பவர் யாரு? மேரா பாபா. கஷ்டமா அப்படின்னு பாபா வந்து கேட்கிறார். அவ்வப்பொழுது மறந்து போகின்றீர்கள் தானே. பாப்தாதா எந்த ஒரு புதிய வார்த்தையை கொடுக்கவில்லையே. நான் என்பதை சதா நீங்க காரியத்தில் கொண்டு வருகின்றீர்கள். எனவே நான் யார் மற்றும் என்னுடையவர் யார்? அநேக குழந்தைகள் கஷ்டமான முயற்சி செய்கின்றார்கள். ஏன்? வெறும் யோசிக்கிறாங்க. புள்ளியை முன்னே கொண்டு வர நான் புள்ளி புள்ளியா இருக்கேன் புள்ளியா இருக்கேன், அப்படியே புள்ளி வந்து இழுத்து விடுகிறது என்றார். நீங்கள் வந்து புள்ளிதான், ஆனால் எப்படிப்பட்ட புள்ளின்னு பாபா கேட்கிறார். நான் யாராக இருக்கின்றேன்? இதை தனக்கு சமமாக நினைவில் நீங்க கொண்டு வாங்க. தனக்கு சமம்னு என்ன அர்த்தம்? நம்ம எப்படி இருக்கோம்? ஆத்மா ஜோதியா இருக்கும் இல்லையா? அப்படி ஜோதிக்கு சமமாக நினைவில் கொண்டு வாங்கன்றார். வெறும் புள்ளி புள்ளி புள்ளின்னு நம்ம யோசிக்கிறது இல்லை, அந்த புள்ளி சுரூபம் ஒளி சுரூபமாக ஆகணுன்றார். அப்பொழுது இனிமையான புருஷார்த்தமாக ஆகிவிடும். வெறும் ஜோதி பிந்து ஜோதி புள்ளி என கூறுகின்றார்கள். எனவே கஷ்டமாக தோன்றுகிறது. சகஜ புருஷார்த்தம், மகிழ்ச்சியான புருஷார்த்தம் நீங்க செய்யுங்கன்றார். இந்த புது வருஷத்துல புருஷார்த்தத்திலும் சிரேஷ்டமாக இருக்க வேண்டும். ஆனால் சிரேஷ்டத்தின் கூடவே முதலில் எளிதாக இருக்க வேண்டும்ன்றார். எளிதாகவும் சிரேஷ்டமாகவும் இருக்க முடியுமா? இரண்டும் சாத்தியமா? இரட்டை அயல்நாட்டவர்கள் கூறுங்கள், முடியுமா? பாப்தாதா பார்ப்பார்.
பாப்தாதா சோதனையிட்டு கொண்டே இருக்கின்றார் அல்லவா? எனவே கஷ்டமான யோகியாக யார் யார் ஆகின்றார்கள்? சோம்பேறித்தனமான முயற்சி என்பது சகஜ யோகிக்கான அர்த்தம் அல்லன்றார். அதனால நீங்க சோம்பேறியாக ஆகக்கூடாது. சமயத்தின்படி இந்த புது வருஷத்தில் அனைவருக்கும் இந்த விசேஷ லட்சியம் இருக்க வேண்டும்ன்றார். என்னென்ன கஜானாவை அடைந்துள்ளீர்கள்? சமயம், சங்கல்பம், குணம், ஞானம், சக்திகள். இதில் அனைத்து காட்டிலும் பெரிய கஜானா சங்கல்பமாகின்றார். சிரேஷ்ட சங்கல்பம், சுத்தமான சங்கல்பம். இந்த அனைத்து கஜானாக்களையும் தினமும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அதிக அளவில் பகிர்ந்தளியுங்கள். வள்ளலின் குழந்தைகள் மாஸ்டர் வள்ளலாக நீங்க ஆகுங்க. அதிகமாக பங்கிட்டு கொடுங்கன்றார் பாபா. வெற்றியுடையதாக நீங்க ஆக்குங்க மற்றும் வெற்றியை பிராப்தியாக அடைய வேண்டும். எனவே வருஷத்துல இந்த விசேஷத்தை நிரந்தரமாக நீங்கள் ஆக்க வேண்டும் என்றார் பாபா. புது வருஷத்துல இதை நிரந்தரமாக ஆக்க வேண்டும். எந்த காரியத்தையும் செய்யுங்க, ஏதாவது கஜானாவை பயன்படுத்தி கொண்டே செல்லுங்கள் மற்றும் வெற்றியினுடைய அனுபவத்தை செய்து கொண்டே செல்லுங்கள். யோசிங்க, வெற்றிக்கான அதிகாரம் பிராமண ஆத்மாக்களாகிய உங்களை தவிர வேறு யாருக்கு இந்த அதிகாரம் கிடைக்க முடியும்? யோசிங்கன்றார். ஏன்னா பாபா உங்களுக்கு வெற்றி பவ என்ற வரதானம் கொடுத்து விட்டார். பாப்தாதா சதா கூறுகின்றார், ஒவ்வொரு பிராமண ஆத்மாவும் வெற்றி நட்சத்திரங்கள், வெற்றி சுரூபங்கள் ஆவீர்கள் என்றார். ஆதியில் பிரம்மா பாபா எவ்வளவு காலத்தில் அனைத்தையும் வெற்றியடை வைத்தார் என்பது உங்களுக்கு நினைவு இருக்கின்றதா என்று பாபா வந்து கேட்கிறார். இறுதி நாட்கள் வரை வாயினால மகா வாக்கியத்தை சொல்லிக்கொண்டே இருந்தார், உதிர்த்தார் பிரம்மா பாபா. எத்தனை கடிதங்கள் குழந்தைகளுக்கு எழுதினார். காலத்தை வெற்றியட வெற்றி அடைய வைத்து விட்டார் அல்லவா? இறுதி நாள் வரை அனைத்தையும் வெற்றி அடைய வைத்தார். ஆகினால் வெற்றியை அடைந்து விட்டார். எனவே நீங்க பாபாவை பின்பற்றுங்க. உண்மையில சங்கமயுகத்தின் ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு வினாடியும் பயன்படுத்துவதுதான் வெற்றி மூர்த்தி ஆகுவதுன்றார் பாபா. சங்கம யுகத்தினுடைய ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு வினாடியும் பயன்படுத்துவது, இதுதான் வெற்றி மூர்த்தி ஆகுவது. பிரம்மா பாபாவோடு எங்களுக்கு அளவு கடந்த அன்பு உள்ளது என்று அனைவரும் நம்பிக்கையோடு கூறுகின்றோம் அல்லவா? எனவே அன்பிற்கான அடையாளமாக தந்தைக்கு என்ன பிரியமாக இருந்ததோ அது குழந்தைகளுக்கும் பிரியமானதாக இருக்க வேண்டும். சமயம், சங்கல்பம் மற்றும் அனைத்து கஜானாக்களின் வெற்றி ஆக வேண்டும். எதையுமே நீங்க வீணாக்க கூடாதுன்றார். அன்பிற்கு அடையாளம் பாபாவை நாம் பின்பற்றுவது. பிரம்மா பாபா என்ன விசேஷத்தன்மையை காட்டினார்? எதை யோசித்தாரோ அதை செகண்டில் செய்தார், வினாடியில வந்து செய்தார். வெறும் யோசிக்க மட்டும் இல்லை, வெறும் திட்டம் மட்டும் உருவாக்கவில்லை, நடைமுறையில் செய்து காட்டினார்.
எனவே அப்படி பின்பற்றக்கூடியவர்கள் தானே நீங்க. இன்று அநேக பேர் புதிய வருடத்தை கொண்டாட வந்துள்ளீர்கள். இந்த சபையில பதினெட்டு பத்தொன்பது ஆயிரம் சகோதர சகோதரிகள் அமர்ந்திருக்கிறார்கள். வெளியில் அமர்ந்து கொண்டும் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். இந்த வருடம் லட்சியம் கூறப்பட்டது, வெற்றி அடைய செய்யுங்கள், வெற்றி அடைவீர்கள். அதாவது பயனுள்ளதாக நாம எல்லாவற்றையும் ஆக்கணுன்றார் பாபா. எல்லாவற்றையும் வெற்றி அடைய செய்யணும், வெற்றி அடைவீர்கள். இதை அனைவரும் பக்கா செய்து விட்டீர்களா? வெற்றி அடைய செய்ய வேண்டும், வீணாக்கல்ல. சங்கமயுகம் சக்திசாலியான யுகம், வெற்றி யுகம், வீணாக்குவதற்கு அல்ல. வீணானதில் அறுபத்தி மூணு ஜென்மம் முடிந்து விட்டது. இப்பொழுது இந்த சிறிய யுகம் வெற்றி அடைய செய்யக்கூடிய யுகன்றார் பாபா. ஒருவேளை சமயத்தை வெற்றி அடைய செய்தால் எதிர்காலத்திலும் பாதி கல்பம் முழு சமயமும் ராஜ அதிகாரியாக நீங்க ஆகலாம். ஒருவேளை அவ்வப்பொழுது வெற்றி அடைந்தால் ராஜ அதிகாரியும் அவ்வப்பொழுதுதான் நீங்க ஆவீங்கன்றார் பாபா. சமயத்தின் வெற்றிக்கான பிராப்தி இதுவாகும். சுவாசத்தை வெற்றி பெற செய்து கொண்டே இருந்தால் இருபத்தி ஓரு ஜென்மமும் ஆரோக்கியமாக இருப்போம். ஞானத்தின் கஜானாவையும் கூட வெற்றி பெற செய்யுங்கள். ஞானம் என்பது புரிதல். அங்கு அந்த அளவு புத்திசாலியாக நீங்கள் ஆவீர்கள். உங்களுக்கு எந்த மந்திரிகளுடைய மந்திரிகளின் அவசியமே அங்கு இருக்காதுன்றார். இன்றைய காலத்துல பாருங்க, பதவி ஏற்றதும் முதலில் மந்திரிகள் சபையை கூட்டுகிறார்கள். மந்திரிகள் சபையை கூட்டுகிறார்கள். அங்கு துணைகள் இருப்பார்கள், ஆனால் மந்திரிகள் இருக்க மாட்டார்கள். ராயலான குடும்பத்தின் ஒவ்வொருவரும் தர்பாரில் அமரக்கூடிய கிரீடதாரியாக இருப்பார்கள். ராயல் பரிவாரம் குறைந்தது அல்லன்றார். அரியாசனத்தின் மீது அமரவில்லை எனினும் பதவி ஒரே மாதிரி தான் இருக்குன்றார் பாபா. அதாவது ராஜாராணிக்கு என்ன ஒரு மதிப்பு இருக்குமோ, இந்த பதவி இருக்குமோ, அதே போலதான் இந்த பரிவாரத்தில் வரக்கூடியவங்களுடைய பதவி கூடன்றார் பாபா. அவங்க வந்து அரியாசனத்தில் அமரலை, இருந்தாலும் கூட பதவி ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால சிம்மாசனதாரிகள் மிகவும் குறைவாகத்தான் இருப்பார்கள் என்று யோசிக்காதீங்க. ஆனால் நீங்களும் கூட ராஜ தர்பாரில் ராஜ அதிகாரியின் ரூபத்தில் இருப்பீர்கள். உங்கள் தலையில கூட கிரீடம் இருக்குன்றார். மகாராஜா மகாராணி ஆகக்கூடியவங்களுடைய தலையில மட்டும்தான் கிரீடம் இருக்குன்றது இல்லை, அந்த ராயல் பரிவாரத்துல வரக்கூடியவங்களுடைய தலையில கூட அந்த கிரீடம் இருக்குன்றார் பாபா. ராஜ தர்பாரில் ராஜ அதிகாரத்தின் ரூபத்தில் நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் தலையில கூட கிரீடம் இருக்கும் மற்றும் உங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கின்றார். எனவே என்ன ஆவீர்கள்? நம்பர் ஒன்னா அல்லது நம்பர் வாரா? என்ன ஆவீங்க? நம்பர் ஒன் ஆவதற்கு முதல்ல நீங்க வெற்றியாளராக ஆக வேண்டியிருக்கின்றார். இன்றைய இன்று பழைய சிந்தி சமூகத்தின் பிரம்மாவின் துணைக்காரர்கள் அநேகமானவர்கள் வந்துள்ளார்கள். கை உயர்த்துகின்றார் பாபா. குடும்ப குடும்பமாக வந்திருக்காங்க. நல்லது, ஏதாவது அதிசயம் செய்து காட்டுவீர்கள் தானே என்று பாபா வந்து அவங்கள பார்த்து கேட்கிறார். என்ன காட்டுவீங்க? பாப்தாதா சிறிய விஷயத்தை கூறு கூறுகிறார். ஒவ்வொருவரும் ஒருவரை அழைத்து வாருங்கள். முடியுமா? குழந்தைகளாக இருந்தால் குழந்தைகளை கூட்டி வாங்குகின்றார். அழைத்து வாரணும்னு என்ன அர்த்தம்? அவங்களையும் அவங்களுக்கும் பாபா ஞானம் புரிய வைத்து அவங்களையும் மாற்றி சத்தியம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு தகுதியுடையவர்களாக மாற்றி அழைத்து வர வேண்டும். அப்படி ஒவ்வொருவரும் ஒருவரை அழைத்து வாருங்கள். முடியுமா? குழந்தைகளாக இருந்தால் குழந்தைகளை கூட்டி வாங்க, தாய்மார்களாக இருந்தால் சகோதர சகோதரிகளை கூட்டி வாங்க. ஆனால் ஒருவர் ஒருவரை அழைத்து வர வேண்டும். இந்த குழுவை பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் இவர்களுக்கு வழிகாட்டியாக ஆக வேண்டும். அடுத்த வருடம் அழைத்து வந்தே தீர வேண்டும்ன்றார். இரட்டை குழுவை அழைத்து அழைத்து வாருங்கள். பாப்தாதா இதைத்தான் விரும்புகின்றார். எங்கு ஆதியானதோ அங்கேதான் பிரத்யட்சமாக வேண்டும். இரக்கம் வருகின்றது தானே பிரம்மா பாபாவின் தேசவாசிகள். எனவே தேசவாசிகளிடம் அன்பு ஏற்படுகின்றது. உங்களிடம் கஜானாக்கள் அதிகம் உள்ளது. குணங்களின் பொக்கிஷம் எத்தனை பெரியது என்றார் பாபா. சக்திகளின் பொக்கிஷம் எத்தனை பெரியது. எனவே குணதானம் சக்திகளின் தானம் செய்யக்கூடியவர்கள் மாஸ்டர் வள்ளல் ஆகுங்கள். யாரெல்லாம் வந்தீர்களோ அவர்கள் யார் சம்பந்தத்தில் வந்தாலும் தொடர்பில் வந்தாலும் அவர்களுக்கு ஏதாவது குணங்கள் அல்லது சக்தியினுடைய பரிசு கொடுத்து விட வேண்டும். அவர்கள் வெறும் கையோடு போகக்கூடாது. எதுவும் இல்லை எனினும் பாபாவின் செய்தி என்ற இனிய வார்த்தை, அந்த இனிய வார்த்தையாவது பரிசாக கொடுங்கின்றார். உலகத்தாரர்கள் ஏதாவது பண்டிகை எனில் ஒருவர் மற்றவர்களின் வாயை இனிப்பாக ஆக்குகின்றார்கள். ஆனால் பாப்தாதா வாயை இனிமையாக ஆக்க செய்தே ஆக வேண்டும் தான். ஆனால் தன்னுடைய இனிய முகத்தையே நீங்கள் காட்ட வேண்டும் என்கிறார். வெறும் வாய் மட்டுமல்ல, முகமும் முகமும் இனிமை, அவ்வளவு இனிமை நிறைந்துள்ளது தானே. பகிர்வதில் நிறைந்திருங்கள். மற்றும் இந்த பொக்கிஷங்களை எவ்வளவு கொடுக்கின்றீர்களோ அவ்வளோ அதிகரிக்கின்றார் பாபா, குறையாது. எனவே இந்த வருடம் குறிப்பிடுங்கள், எந்த ஆத்மா வந்தாலும் அவர்களுக்கு ஏதாவது கொடுத்தேனா? ஒருவேளை கேட்பவர்களாக இல்லை எனில் இனிய சக்திசாலி திருஷ்டி கொடுக்க வேண்டும். ஆனால் கட்டாயம் கொடுக்க வேண்டும், வெறும் கையோடு நீங்கள் அனுப்பக்கூடாது என்றார் பாபா. ஒரு செகண்டில் மனதின் ட்ரில் நினைவிருக்கின்றதா? ஒவ்வொருவரும் முழு நாளில் எத்தனை முறை இந்த ட்ரில் செய்தீர்கள்? இதை வந்து நீங்க நோட் பண்ணுகின்றார். இந்த மனதின் ட்ரில் எத்தனை முறை செய்வீர்களோ அவ்வளோ சகஜ யோகி சரள யோகி ஆவீர்கள்.
ஒரு பக்கம் மனதின் சேவை, மற்றொரு பக்கம் மனதிற்கான பயிற்சி. அவ்வப்பொழுது நிராகாரி, அவ்வப்பொழுது பரிஸ்தா. பிரம்மா பாபா பரிஸ்தாக்களாகிய உங்களை வரவேற்று கொண்டுள்ளார். பரிஸ்தா ஆகி பிரம்மா பாபாவுடன் தன்னுடைய வீட்டிற்கு நிராகார ரூபத்தில் நீங்கள் செல்ல வேண்டும். பிறகு தேவதையாகி வர வேண்டும். ஒவ்வொரு குழந்தைகளின் தன்னுடைய தன்னுடைய பெயர் சகிதமாக வாழ்த்துக்கள் மற்றும் உள்ளத்தின் ஆசீர்வாதங்கள் உரித்தாகுகின்றார் பாபா. உங்கள் அனைவருக்கும் புதிய வாழ்க்கை, புதிய யுகம் மற்றும் புது வருடத்தின் மிக மிக பல மடங்கு பதம் பதம் பத மடங்கு வாழ்த்துக்கள் மற்றும் உள்ளத்தினுடைய ஆசீர்வாதங்கள், அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தேன்னு சொல்றார் பாபா. பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் புது வருட வாழ்த்துக்கள் வழங்கினார். நாலாபுறத்திலிருந்து மிக அன்பான மிகவும் பிரியமான குழந்தைகளுக்கு பல மடங்கு புது வருடத்திற்கான வாழ்த்துக்கள். இந்த நிமிடம் கடந்தது என்னவோ கடந்தது, இதை விடைபெற்று மற்றும் வாழ வந்த காலம். ஒரு பக்கம் விடை கொடுப்பது தனக்குள் முழுமையாவதில் குறைய அனுபவம் செய்கின்றார்கள், அதற்கு விடை கொடுப்பது சதா காலத்திற்கு விடை கொடுக்க வேண்டும்ன்றார். மற்றும் மேலே பறப்பதற்கான வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லது. வரதானம், நினைவை அனுபவத்தின் ஸ்திதியில் நிலைக்க செய்யும் நம்பர் ஒன் விசேஷ ஆத்மா ஆகுக. நினைவை அனுபவத்தின் ஸ்திதியில் நிலைக்க செய்யும் நம்பர் ஒன் விசேஷ ஆத்மா ஆகுக. விளக்கம்: அனைத்து பிராமண ஆத்மாக்களின் உள்ளே எண்ணம் இருக்கும், நாம் நம்பர் ஒன் விசேஷ ஆத்மா ஆக வேண்டும் என்று. ஆனால் சங்கல்பம் மற்றும் செயல்களின் வித்தியாசத்தை அழிப்பதற்காக ஸ்மிருதியை அனுபவத்தில் கொண்டு வாங்கன்றார் பாபா. எப்படி கேட்பது அறிந்து கொள்வது நினைவில் இருக்கின்றதோ அப்படி தன்னை அந்த அனுபவத்தின் நிலையில நீங்க கொண்டு வாங்க. என்ன கேட்டீங்களோ என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை நீங்க அனுபவத்தின் நிலையில் கொண்டு வாங்க. இதற்காக தன்னுடைய மற்றும் சமயத்தின் மகத்துவத்தை அறிந்து மனம் மற்றும் புத்தியை ஏதேனும் அனுபவத்தின் இருக்கையில் நிலை நிறுத்து நிலை நிறுத்திவிடுங்கள். அப்பொழுது நம்பர் ஒன் விசேஷ ஆத்மாவாக ஆகிவிடலாம். ஸ்லோகன்: தீயவற்றில் பொறாமையை விட்டுவிட்டு நல்லவற்றின் போட்டியை நீங்க ஏற்படுத்துங்க. ஓம் சாந்தி.